அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. உத்தரப்பிரதேச மாநிலம் Hathras நகர்ல நேற்று நடந்த ஆன்மீக நிகழ்ச்சியில கூட்ட நெரிசல்ல சிக்கி நூத்தி இருபதுக்கும் அதிகமானோர் பலியாகி இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் மருத்துவ சிகிச்சையில இருக்காங்க. இந்த நிலையில தான் அங்கு கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டது, நூத்தி இருபதுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறது பற்றி கண் கலங்க வைக்கக்கூடிய ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்துல நிறைய சாமியார்கள், மடாதிபதிகள்லாம் இருக்காங்க. அவர்கள்ல ஒருத்தர் தான் போலோ பாபா அப்படிங்கிற நாராயண் ஹரி. இவர் தன்னை ஒரு சாமியார் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இவர் ஆன்மீக சொற்பொழிவுகளை வழங்கிட்டு இருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல போலோ பாபாவுக்குன்னு ஏராளமான பக்தர்கள் இருக்காங்க. போலோ பாபா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய எடா மாவட்டத்தோட பரியாலி தாலுகாவில் இருக்கிற பகதூர் கிராமத்தை சேர்ந்தவர். உளவுத்துறையில இவர் வந்து பணியாற்றியதா சொல்லப்படுது. இவர் தன்னுடைய இருபத்தி ஆறு வயதிலேயே வேலையை உதறி தள்ளிட்டு ஆன்மீக சொற்பொழிவுகளை வழங்குறதுக்கு ஆரம்பிச்சாராம். நாடு முழுவதும் இவருக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வேற இருக்காங்களாம். குறிப்பா வடக்கு உத்தரப்பிரதேசம், உத்தரகண்ட், ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் டெல்லியில இவரை தெரியாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்குன்னா பாத்துக்கோங்க. தற்போதைய காலகட்டத்துல பல சாமியார்களும் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ரொம்பவே ஆக்டிவா இருக்காங்க. ஆனா இவருக்கு வந்து சமூக வலைதள கணக்குகள் எதுவுமே இவருக்குன்னு கிடையாது. அதனால வட இந்தியாவிலையும் கூட பாத்தீங்கன்னா சில மாநிலங்கள்ல இவரை வந்து அவ்வளவா யாருக்குமே தெரியல. இந்த போலோ பாபாவுடைய நிகழ்ச்சி உத்தரப்பிரதேசத்தோட அலிகார்ல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து நடைபெறுதாம். இந்த நிலையில தான் போலோ பாபா சார்பில் ஹத்ராஸோட சிகட்ராரு பகுதியில இருக்கிற பூல்ராஜ் கிராமத்துல
நேற்று ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கு. அவரோட உரையை கேட்கறதுக்கு ஏராளமானவர்கள் ஒரே நேரத்துல குவிஞ்சிருக்காங்க.
அதாவது ஆன்மீக சொற்பொழிவுக்கு வந்தவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது லட்சத்தையே கடந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி இருக்கையில தான் ஆன்மீக நிகழ்ச்சி முடிந்து பக்தர்கள் வெளியேறின போது ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பக்தர்கள் ஆன்மீக சொற்பொழிவை முடிச்சிட்டு வெளியேறும் போது அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இது வரைக்கும் நூத்தி இருபதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்து போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் சிகிச்சையில் இருக்கிறதுனால உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இது பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை வேற தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டது, எப்படி ஒரே நேரத்துல நூத்தி இருபதுக்கும் அதிகமானோர் பலியானாங்க, இது பற்றி ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது இந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது நேற்று மாலை மூன்று முப்பது மணி அளவுல தான் நடந்திருக்கு. ஆன்மீக சொற்பொழிவை முடிச்சுக்கிட்டு சாமியார் போலோ பாபா அங்கிருந்து புறப்பட்டிருக்காரு. அந்த நேரத்துல அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவும் காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காகவும் அவருடைய காலடி மண் எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் வந்து போட்டி போட்டுக்கிட்டு ஓடி இருக்காங்க. இந்த நெரிசல்ல சிக்கின பலரும் திடீர்னு மயக்கம் போட்டிருக்காங்க. ஆனாலும் அவங்கள மீட்காம சக பக்தர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா,
அவர்கள் மீது ஏறி நிகழ்ச்சி நடந்த இடத்துல இருந்து வெளியே வந்திருக்காங்க. ஒரே நேரத்துல ஆயிரத்துக்கும் அதிகமானோர் இப்படியாக ஓடியதால திடீர் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால பலரும் கால் தவறி கீழே விழுந்திருக்காங்க. அப்படி விழுந்தவர்களை மற்றவர்கள் மீட்காமல் சாமியாரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆவலால மற்றவர்களையும் மிதிச்சுட்டே ஓடியதா சொல்லப்படுது. இதனால கீழே விழுந்தவர்கள் படுகாயமடைந்து இறந்து போயிருக்காங்க. மேலும் இந்த சமயத்துல பக்கத்துல ஒரு கால்வாயிலிருந்து தேங்கி இருந்த தண்ணீரும் வெளியே வந்திருக்கு. இதனால சில இடங்கள் சேறு சகதியாகவும் மாறிடுச்சு. அதிலும் கால் தவறி பலரும் விழுந்து கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போயிருக்காங்க.
விபத்துக்கான காரணம் பற்றி சகுந்தலா தேவிங்கிற ஒரு பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளியில ஒரு வடிகால் இருந்தது, அது மேல ஒரு உயரமான சாலை வந்து அமைச்சிருந்தாங்க. அதுல எல்லாரும் ஏறும்போது மக்கள் ஒருவர் மீது ஒருவர் முந்தி அடிச்சுக்கிட்டு போய் விழுந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்று காலை நிலவரப்படி மட்டும் பாத்தீங்கன்னா இறந்தவங்களோட எண்ணிக்கை நூத்தி இருபத்தி ஐந்தையே வந்து தாண்டி இருக்கு. இன்னும் மருத்துவமனையில நிறைய பேர் வந்து சிகிச்சை பெற்று வர்றதுனால பலரும் மோசமான நிலையில இருக்கிறதுனால உயிரிழப்புகள் வந்து இன்னுமே அதிகரிக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுது.
இந்த சம்பவத்தோட துயரம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காயங்களோடு மீட்கப்பட்டவர்களுக்கு முறையான சிகிச்சை கொடுக்கப்படவில்லை அப்படின்னும் உத்தரப்பிரதேச மக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. மருத்துவமனைகள்ல போதுமான ஆக்சிஜன் வசதி இல்லைன்னும் மருத்துவமனை வளாகத்துல பக்தர்களுடைய உடல்கள் குப்பை மாதிரி போடப்பட்டிருக்கிறதாகவும் கவலை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. உதவி ஆட்சியர் தான் அனுமதி கொடுத்திருக்கிறதாகவும் இது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது உயர்மட்ட விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விபத்து நடந்த இடத்துல சாமியார் போலோ பாபா இருக்கவே இல்லை அப்படின்னுட்டு போலீஸ் எஸ்பி வேற சொல்லியிருக்காராம். இந்த மாதிரி சொல்வதன் மூலமாக சாமியாரை தப்பிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கிறதாகவும் பலரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கிடையே தான் போலோ பாபாவின் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா உத்தரப்பிரதேச அரசு தெரிவிச்சிருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.